ஓகே.
ரமண ரிஷி வந்து அண்ணாமலையார்.
ஆ.
இங்கே திருவண்ணாமலை இது மாம்பழப்பட்டிலேருந்து ரமண ரிஷி வந்து இங்கே வந்து தவம் பண்ணிட்டு இங்கே நின்று அங்கே உள்ளே போய் தவம் பண்ணுறாரு. அங்கே கிடையாது. அப்புறம் திருவண்ணாமலை போகிறார். அரிய பாதாளிங்கம் அதை விட்டு அப்புறம் அது ரமண ரிஷி வந்து திருஞான சம்பந்தர் பாதம் அங்கே இருக்கு. அது அங்கேருந்து பார்த்தா திருவண்ணாமலை தெரியும். சுவாமி வந்து சுயம்பு மேற்கு பார்த்து இருக்கு. முக்கண் மூர்த்தி அது துல்லியம், ரொம்ப துல்லியமாக இருக்கார். ஒப்பில்லாமல் இருக்கார். அவர் ஈடே இல்லை. அரையணிநாதீஸ்வரர் பாம்பு அணிஞ்சிருக்காரு. பிள்ளையார் வலம்புரி விநாயகர். அந்த விநாயகர் எப்படி பார்த்தாலும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும்.
ஆமாம்மா.
துர்க்கை வந்து விசேஷம் தெற்க பார்த்துருக்கு. முருகர் வந்து ஒரு முகம் 6 கையோடு இருக்கார். சனீஸ்வரன் விசேஷம், காகத்து மேலே கால் வச்சிருப்பார். சனி நிவர்த்தி பண்ணுறார். தனி சனீஸ்வரன் இருக்கு.
ஆமாம், அது இருக்குது பார்த்தோம்.
சம்பந்தர் பாடினால நந்தி இந்த நந்தி இப்படி வளைஞ்சிருக்கும், அந்த நந்தி அப்படி வளைஞ்சிருக்கும். சம்பந்தருக்கு அது பஞ்சபாண்ட அறை, கீழே 5 அறை இருக்கு.
பஞ்ச பாண்டவர்கள் அறைகளா?
அறை.
அவங்க இங்கே இருந்தாங்களா?
ஆமாம், அக்ஞாவாசம் இருக்கும்போது வந்து தங்கியிருந்தாங்க.
ஓ, என்ன வாசம்?
வனவாசம் போகும்போது தங்கியிருந்தாங்க.
ஆ, வனவாசம். ஆமாம் ஆமாம். இங்கே தங்கியிருந்து தான் போயிருந்தாங்களா? சரிங்க.